வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆன்லைனில் ஏர்ன் பண்ணுற சம்மந்தமான ஒரு கோர்ஸ் ஒன்றோட டீட்டெயில் நாங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் வந்து பாருங்கள், நிறைய விஷயங்கள் நாங்கள் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். இன்னும் நிறைய விஷயங்கள் ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஒரு தரம் நீங்கள் இந்த கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு பிறகு லைஃப் டைம் இதில் வந்து நீங்கள் ஃப்ரீயாக ஆக்சஸ் பண்ணிக்கொள்ளலாம். விரைவில் எங்களோட வெப்சைட்டும் லான்ச் பண்ணியிருக்கிறோம். அந்த வெப்சைட்டில் வந்து இன்னும் இன்னும் அதிகமான விஷயங்கள் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம், இந்த இதில் வந்து நீங்கள் வேர்ல்டு ஆன்லைன் ஜாப் பண்ணுற ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதுக்குள்ளே ஆன்லைனில் ஏர்ன் பண்ணுறது சம்மந்தமான டீட்டெயில்கள் இருக்கும். அடுத்தது வந்து கிரிப்டோ சம்மந்தமான நியூஸ்கள். பட் என்ன விஷயம்னா கிரிப்டோவை பொறுத்த வரைக்கும் எவ்ரிடே இப்போ அப்டேட் வருது, எவ்ரிடே ஏர்ட்ராப் வருது. ஸோ எவ்ரிடே வந்து நாங்கள் இதுக்குள்ளே அப்லோட் பண்ணி டீட்டெயிலாக அப்டேட் பண்ணுவோம். அல்லது உங்களுக்கு எல்லாருக்கும், அதாவது எங்களோட மெம்பராக சேர்கிற ஆட்கள் எல்லாருக்கும் வந்து ப்ரீமியம் டெலிகிராம் குரூப் ஒன்று ஒன்று இருக்குது. அதில் வந்து நீங்கள் சேருவீங்க. ஸோ அதில் வந்து உங்களுக்கான சப்போர்ட்டுகள், உங்களுக்கான டீட்டெயில்கள், உங்களுக்கான ஃப்ரீ ஏர்ட்ராப்ஸுகள், ஃப்ரீயாக கிடைக்கிற சில விஷயங்கள், மற்றது எல்லா அப்டேட்டுகளும் நாங்கள் புதுசு புதுசாக கொண்டு வர கோர்ஸுகள் டீட்டெயில் எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த டெலிகிராமு கூட கிடைக்கும். அந்த டெலிகிராம் வந்து ஒன்லி எல்லாருக்கும் இல்லை, ஒன்லி எங்களோட கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணுறாங்க மட்டும்தான் இருப்பீங்க, வேறு யாருமே இருக்க மாட்டீங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 90% வரைக்கும் 90% ஆஃப் டிஸ்கவுண்ட்டில் தான் எங்களோட கோர்ஸ் போய் கொண்டிருக்கு. ரைட். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஃப்ரீ கோர்ஸ்ன்ற ஒரு ஆப்ஷனும் இருக்குது. ரைட். ஃப்ரீ கோர்ஸுகள் மீனிங் நாங்கள் நிறைய கோர்ஸுகள் உங்களுக்கு ஃப்ரீயாக தரோம். அதாவது நீங்கள் ஆன்லைனில் ஏர்ன் பண்ணுறது சம்மந்தமான கோர்ஸை விட இங்கிலீஷ் லேர்ன் பண்ணுற கோர்ஸுகள் நீங்கள் பல ஆயிரம் ரூபா செலவழித்து படிக்கிறதுக்கு பதிலாக இதுக்குள்ளேயே படிக்கலாம்ன்ற மாதிரி லேர்ன் இங்கிலீஷ்ன்ற ஒரு ஆப்ஷன். அதே மாதிரி ஃபோட்டோஷாப், வீடியோ எடிட்டிங், கேன்வா படிக்கிற என்ன மாதிரி செய்கிறது, எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் எல்லாம் அதுக்குள்ளே வரும். இதை விட இங்கிலீஷில் ஒரு கோர்ஸ் இருக்குது. இன்னும் அது கொஞ்சம் சில சில என்ன சொல்கிற சகோதர மொழி பேசுகிறார்களுக்காகவும் எங்களோட அது அந்த கோர்ஸ் ரெடி பண்ணி கொண்டிருக்கோம். அதை வந்து உங்களுக்கு அது இதோட ஃப்ரீயாகவே தரோம். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் விஷயங்கள் தான் இருக்குது. பட் உங்களுக்கு வந்து அந்த கோர்ஸையும் கொண்டு வந்து இதுக்குள்ளே ஃப்ரீயாக தந்திருக்கோம். இதை விட பிடிஎஃப்கள் இருக்குது. அதாவது ஆன்லைனில் ஏர்ன் பண்ணுறது சம்மந்தமான பிடிஎஃப்கள், அடுத்த ஃபோட்டோஷாப் அது சம்மந்தமான நிறைய லட்சக்கணக்கான கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஜிபி டேட்டாஸ் வந்து அதுக்குள்ளே இருக்குது. அடுத்த சாஃப்ட்வேர் லிங்குகள். இந்த சாஃப்ட்வேர் லிங்க் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு கெட் இன் டு my PC என்ற ஒரு வெப்சைட் லிங்கை உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதில் போயிட்டு நீங்கள் ஃப்ரீயாக சாஃப்ட்வேர்கள் எடுக்கலாம். அதோடு வந்து அதில் என்ன மாதிரி இன்ஸ்டால் பண்ணுற விஷயமும் அதுக்குள்ளே இருக்குது. ரைட். இப்போ இந்த ஃபோல்டருக்குள்ளே என்ன விஷயம் இருக்குன்ற முதலாவது வேர்ல்டு ஆன்லைன் ஜாப்.
இது வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது வந்து டாப் 10 ஆன்லைன் ஜாப்ன்றது இந்தியாவில் பேமெண்ட் செஞ்சு ஒரு படித்த ஒரு கோர்ஸ், அது அப்படியே உங்களுக்கு நான் இதில் தந்திருக்கேன். இந்தியாவில் தான் அவங்க செய்கிறவங்க, அதை அப்படியே உங்களுக்கு இதுக்குள்ளே நாங்கள் ஃப்ரீயாக ஆட் பண்ணியிருக்கோம். ஓகே, பேமெண்ட்டை நாங்கள் கொடுத்து படிச்சுட்டு நாங்கள் அந்த கோர்ஸை உங்களுக்கு இதில் தந்திருக்கோம். அடுத்தது அஃபிலியேட் மார்க்கெட்டிங் கோர்ஸ். சரியா? உதாரணத்துக்கு இந்த முதலாவது டாப் 10 நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதுக்குள்ளே வீடியோஸ் இருக்கும். ஸோ வீடியோ பார்ப்பீங்க. அதே மாதிரி இதுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ டுட்டோரியல்ஸுகள் எல்லாமே இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் படிச்சுக்கொள்ளலாம் டாப் 10 கோர்ஸுக்குள்ளே. அஃபிலியேட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அஃபிலியேட் மார்க்கெட்டிங் சம்மந்தமான கோர்ஸ் இதுக்குள்ளே இருக்கிறதுக்குள்ளேயே பெஸ்ட்டாக நீங்கள் வடிவாக செய்வீங்கன்னா ஃபஸ்ட்டாக பெஸ்ட்டாக ஏர்ன் பண்ணுறது வந்து இந்த அஃபிலியேட் மார்க்கெட்டிங் தான். அதாவது லட்சக்கணக்கில் வேணுமென்னாலும் நீங்கள் இதில் ஏர்ன் பண்ணலாம். ஆனால் பட் பர்ஃபெக்டாக செஞ்சு கொள்ளணும். அடுத்து அமேசானில் இந்த மாதிரி ஏர்ன் பண்ணலாம்ன்றது இருக்குது. Amazon.com கேள்விப்பட்டிருப்பீங்க. அடுத்து பிளாக்கர் ஃப்ரீ, அவங்களோட ஜிமெயில் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே பிளாக்கர்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை யூஸ் பண்ணி என்ன மாதிரி ஏர்ன் பண்ணுறது, வெப்சைட்டை யூஸ் பண்ணலாம், அதை என்ன மாதிரி க்ரியேட் பண்ணுறதுன்ற ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கும். அடுத்து சிபிஏ லீடுன்றது இதுவும் ஒரு நல்ல விஷயங்கள் அடங்கின ஒரு கோர்ஸ் தான். சிபிஏ லீடை வந்து இதுவும் சிம்பிளாக ஏர்ன் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா கோர்ஸும் உங்களுக்கு ஃப்ரீயாக தான் தர்றோம். நீங்கள் ஒரு கோர்ஸுக்கு பே பண்ணுவீங்க, மற்ற எல்லாமே ஃப்ரீ என்ற மாதிரி தான் இதில் நாங்கள் உங்களுக்கு தந்து. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா eBay. eBay வந்து பார்த்தீங்கன்னா eBayல ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று ட்ராப் ஷிப்பிங் இருக்குது, டிரெக்ட் ஷிப்பிங் இருக்குது. ஃபர்ஸ்ட்டாக டிரெக்ட் ஷிப்பிங், அதாவது நீங்கள் ஸ்ரீலங்காண்டா ஸ்ரீலங்காவிலேருந்து ஃப்ரீயாக நீங்கள் சிரட்டை இருக்குது, சிரட்டையை கறியாக்கி அதை கூட சேல் பண்ணலாம். ஓகே, அப்படி சிம்பிளாக நீங்கள் செய்யலாம். கராம்பு விற்கலாம், கருவாடுகள் ஏற்றுமதி செய்யலாம். சில சில நாடுகளுக்கு அது தடையாக இருக்குது, பட் அதில் செய்யலாம். நீங்கள் சிம்பிளாக உங்களோட ஒரு சமகன் பேக்கெட், ஓகே, ஒரு சித்தாலைப்பர், இப்படி ஸ்ரீலங்கன் ப்ராடக்டையே கொண்டு போய் நீங்கள் இங்கே ஒரு 50 ரூபாய்க்கு வாங்குறது அங்கே வந்து 5000 ரூபாய்க்கு விற்கலாம். ரைட், அது என்ன மாதிரி செய்கிறன்றதை படித்து கொள்ளலாம். இதுக்குள்ளே நிறைய அது சம்மந்தமான கோர்ஸுகள் இருக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. eBay. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவர். ஃபைபரில் வந்து மூன்று விதமான டாப்பிக்கை நாங்கள் தந்திருக்கோம். மூன்று பேர் மூன்று விதமானது. அதாவது இதில் வந்து ஒரு ஆள் படிப்பிக்கிறது, இதில் இன்னொரு ஆள் படிப்பிக்கிறது, இதில் வந்து இது இன்னொரு ஆள். முதல் வந்து ஒரு 7 பேர் என்ன சொல்கிறது டாஸ்க் கிக் போடலாம். இப்போ 4 ஆகியிருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி படிப்பிப்பாங்க. பட் உங்களுக்கு எல்லாமே நாங்கள் தந்திருக்கோம். இன்னும் 2 பேர் இது நாங்கள் காய்ச்சி கொண்டிருக்கோம். அந்த வீடியோஸும் வந்து விரைவில் இதுக்குள்ளே ஹெட் பண்ண இருக்கிறோம். ரைட், இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வீடியோஸ் இருக்குண்டு. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் அக்சஸ் பண்ணி பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
அடுத்தது சின்ன சின்ன டாஸ்க்குகளும் உங்களுக்கு இதில் விளங்குற மாதிரி இருக்கும். ஓகே, இது ஃபைவர். அடுத்தது freelancer.com இருக்குது. அதுவும் ஃபைவர் மாதிரி தான், ஆன்லைனில் ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணுறது. ஸோ எல்லா விதமான ஒர்க்கும் அதில் இருக்கும், பார்த்துக்கொள்ளுங்க. ரைட். அடுத்து கோ டிரான்ஸ்கிரிப்ஷன் இதுவும் வந்து என்ன சொல்கிறது, அந்த ஃப்ரீலான்சர் மாதிரி தான், அதுலேயும் உங்களுக்கு பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்தது இன்ஸ்டாகிராம் மார்க்கெட்டிங். இன்ஸ்டாகிராமில் வந்து இப்போ வந்து நல்ல ஒரு மார்க்கெட்டிங் செஞ்சு ஏர்ன் பண்ணலாம். நீங்கள் கேன்வாவில் வந்து ஃபோட்டோஸை டிசைன் பண்ணலாம். டிசைன் பண்ணி கொண்டு வந்து இங்கே வந்து உங்களோட பிஸ்னஸை மார்க்கெட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. இன்டர்நெட் என்ன சொல்கிற இன்ஸ்டாகிராம் மார்க்கெட்டிங் சம்மந்தமான ஒரு இதுவும் இந்த வீடியோஸில் உங்களுக்கு இருக்குது. இதுவும் நீங்கள் படித்து கொள்ளலாம். அடுத்தது வந்து பாருங்கள் IQ option. But இது வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணலை, பட் உங்களோட நாலேஜுக்கு வச்சுக்கொள்ளலாம். கன பேர் வந்து ட்ரேடிங் பற்றி தெரிஞ்சுக்கொள்ளணும்னு ஆசைப்படுறவங்க அவங்களுக்கு இது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். பட் நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளுங்க, ரிஸ்க் கூடின ஒரு பிஸ்னஸ். ஓகே, அடுத்தது இந்த லிஸ்ட்ன்றது இதுவும் வந்து ஆன்லைனில் வேலை பார்க்குறது. அடுத்து பேபால் க்ரியேட் பண்ணுற, பேனியர் க்ரியேட் பண்ணுறது, ஸ்கில் க்ரியேட் பண்ணுறது, அது சம்மந்தமான வீடியோஸ் மூன்றுமே இதில் இருக்குது. அடுத்து ஷாப்பிஃபயர், இந்த சைட்லேயும் வந்து நீங்கள் என்ன சொல்கிற eBay மாதிரி தான், அதுகளுக்குள்ளேயும் நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கொள்ளலாம். இதை விட சூப்பர் ஏர்னிங் வே என்று உங்களுக்கு சில சில என்ன சொல்கிற சிம்பிள் ஏர்னிங் ஒர்க்குகள், ஐடியாஸுகள் இதுக்குள்ளே இருக்கும், ஏர்ன் பண்ணுறதுக்கான இதுகள் இருக்கும். மற்றது வந்து டீ ஸ்ப்ரிங் அண்டு டீ ஸ்ப்ரிங் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன சொல்கிறது, உடனே பார்த்தோன்னே நாங்கள் டென்ஷன் ஆவோம். டிஷர்ட் டிசைன் பண்ணுறது அதுகளெல்லாம் இருக்கும். பட் சிம்பிளாக நீங்கள் டிசைன் பண்ணுறது என்ன மாதிரின்றது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதில் உங்களுக்கு இருக்கும். அதாவது ஒரு டிஷர்ட்டை டிசைன் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து டிசைன் பண்ணி விற்க தேவையில்லை. ஒரு லோகோ, உங்கள்கிட்ட ஒரு டிஷர்ட் இருக்குன்னா முன்னால் ஒரு படம் இருக்குதுன்னு வைங்க, அந்த படத்தை நீங்கள் போட்டு கொடுத்தீங்கன்னா $15 $20க்கு அவங்க பிரிண்ட் பண்ணி சேல் பண்ணுவாங்க. ஓகே, சில நேரம் 10-20 டிஷர்ட் பில் படும் ஒரு மாதத்தில், சில 100 டிஷர்ட்டும் பில் படும். அப்படியான சைட் தான் இது, இந்த டீ ஸ்ப்ரிங் சைட். இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் இதில் இருக்குது, கட்டாயம் இதையும் பாருங்கள். அப்படியே இங்கே கீழே வந்தீங்கன்னா வேர்ட் ப்ரெஸ் பிளாக்கர் மாதிரி தான் வேர்ட் ப்ரெஸ்ஸில் இந்த மாதிரி ஒரு வெப்சைட்டை டிசைன் பண்ணி ஏர்ன் பண்ணலாம்ன்றது இதில் இருக்குது. அடுத்தது வந்து யூடியூப். சிம்பிளாக எல்லாருக்கும் யூடியூப் நாங்கள் பார்க்குறோம். இதில் யூடியூப்பில் ரெண்டு விதமான வீடியோஸ் உங்களுக்கு போட்டிருக்கேன், கட்டாயம் பாருங்கள். என்ன மாதிரி விரைவாக யூடியூப்பில் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு இதில் முக்கியமான டாபிக் எல்லாமே தந்திருக்கோம். அடுத்தது கூகுள் ஆட்ஸ், அதை யூஸ் பண்ணி என்ன மாதிரி ஏர்ன் பண்ணுறன்ற டீட்டெயில் எல்லாம் இதில் இருக்குது. கிட்டத்தட்ட 21 விஷயங்கள் இதில் பிரிச்சிருக்கிறோம் இந்த வேர்ல்டு ஆன்லைன் ஜாப்புக்குள்ளே. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஃப்ரீ கோர்ஸ்ன்றதையும் நான் காட்டுகிறேன். இந்த ஃப்ரீ கோர்ஸ்ன்றதுக்குள்ள அடோப் ஃபோட்டோஷாப்பில் என்ன மாதிரி மாஸ்டர் முடிக்கிறது, என்ன மாதிரி நீங்கள் அடோப் ஃபோட்டோஷாப்பை நீங்கள் யூஸ் பண்ணலாமன்றதுக்குரிய வீடியோஸ்கள் இதில் இருக்குது. Master class. Okay, அடுத்தது பெஸ்ட் SEO, அதாவது உங்களுக்கு பிளாக்கர் வெப்சைட்டில் நீங்கள் ஏர்ன் பண்ணணுமெண்டா முன்னால் வீடியோ தந்திருக்கோம். அதை யூஸ் பண்ணி என்ன மாதிரி இதில் ஏர்ன் பண்ணுறது, இதில் என்ன மாதிரி SEO செய்கிறன்ற வீடியோஸ் எல்லாம் இதில் இருக்குது. தமிழில் தான் இருக்குது.
அடுத்து இது முக்கியமான கோர்ஸ் வந்து கேன்வா கோர்ஸ் பிங். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறாங்க கேன்வா வெப்சைட் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி கேள்விப்படாதாக்கள் கேன்வான்னு கூகுளில் சர்ச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு தெரியும். அந்த கேன்வா வெப்சைட்டில் வந்து என்ன மாதிரி நீங்கள் ஏர்ன் பண்ணலாம் என்றது நாங்கள் இதில் உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஃபைவர் இதுகளுக்குள்ளே இந்த கேன்வாவை என்ன மாதிரி யூஸ் பண்ணுறன்ற ஃபுல் டீட்டெயில் இருக்குது. நீங்கள் யாருக்கும் ஒரு ரூபா காசு கொடுக்காம உங்களோட வேலையை நீங்களே செஞ்சு கொள்ளலாம். ஒரு ஃபேஸ்புக் போஸ்ட்லேருந்து, ஒரு ப்ரொஃபைல் பிக்சர்லேருந்து, ஒரு சிவி எடிட் பண்ணுறதுலேருந்து என்ன வேணுமென்றாலும் எடிட்டிங் வேலையெல்லாம் இதுக்குள்ளே செய்யலாம். நான் சொன்ன டிஷர்ட் டிசைன் கூட இதுக்குள்ளே செஞ்சு கொள்ளலாம். ரைட், இந்த கேன்வா கோர்ஸ் இருக்குது. இதுவும் வந்து நீங்கள் ஃப்ரீயாக படிக்கலாம். அடுத்து ஃபிலிமோரா வீடியோ எடிட்டிங் சம்மந்தமாக இதில் 2 கோர்ஸ் இருக்குது. ரைட், 2 பேர் படிப்பிக்கிற இதுகள் உங்களுக்கு இதுக்குள்ளே தந்திருக்கோம், பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து இந்த ஜிமெயில் டுட்டோரியல்ஸ், அதாவது ஜிமெயிலில் இருக்கிற சில விஷயங்கள், கூகுள் ஃபார்ம்ஸில் இருக்கிற சில விஷயங்கள், how to create WhatsApp channel அது சம்மந்தமாக தந்திருக்கேன். அடுத்து Premiere Pro video editing software use பண்ணி என்ன மாதிரி வீடியோ எடிட் பண்ணுறது. அடுத்தது தமிழ் ரோபோட்டிக்ஸ், அதாவது தமிழில் ரோபோட்டிக்ஸை பற்றியும் ஒரு கோர்ஸும் இருக்குது. அதாவது ரோபோவை என்ன மாதிரி செய்கிறாங்க, என்ன மாதிரி என்ற விஷயங்கள் வந்து இதில் கிளாஸாக உங்களுக்கு இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு உங்களுக்கு என்ன சொல்கிறோம், உங்களோட அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான விஷயங்களாக இருக்குது. ஸோ நீங்கள் இதில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் கடந்து படித்து பார்த்துட்டு ஒரு மாதம் என்ன கேட்டிங்கன்னா இவ்வளோத்தையும் நீங்கள் தலை தனியாக பார்த்து முடிக்கலாம். ஓகே, அதன் பிறகு அடுத்த ஸ்டெப்புக்கு என்னத்தில் நான் மூவ் ஆகலாம்ன்றதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, இதில் இன்னொரு விஷயம், இந்த பிடிஎஃப்ன்றதை காட்டுறேன்னு பாருங்கள். இதில் 2 PDF இருக்குது. இந்த புக்ஸ் வந்து உங்களுக்கு தந்திருக்கேன். பட் உங்களுக்கு மிக மிக முக்கியமான விஷயங்கள் நாங்கள் இதில் ஆட் பண்ண போகிறோம். என்னென்னா லட்சக்கணக்கான ஃப்ரீயாக நீங்கள் எடுக்கக்கூடிய டெம்ப்ளேட்ஸுகள். நான் சொன்ன டிஷர்ட் டிசைன் பண்ணுறதுக்குரிய டெம்ப்ளேட்ஸுகள், சிவி டிசைனிங்குகள், அடுத்தது வந்து ஃபோட்டோஷாப்புக்கு தேவையானதுகள், உங்களுக்கு டிசைனிங் உங்களோட ஃபோட்டோ எடிட் பண்ணுறதுலேருந்து லட்சக்கணக்கானதுகள் வந்து இதுக்குள்ளே நாங்கள் இப்போ ஆட் பண்ண போகிறோம். அதுலேயும் உங்களுக்கு நல்ல ஒரு என்ன சொல்கிறோம், உங்களோட ஏர்னிங்குக்கு இல்லாட்டி உதாரணத்துக்கு ஒரு பர்த்டே விஷயோ, இல்லாட்டி வெட்டிங் விஷயோ, இல்லாட்டி உங்களோட யாருக்கும் விஷ் பண்ணி அனுப்ப போகிறீங்களோ, இல்லாட்டி ஒரு கார்டு ஒன்று டிசைன் பண்ணுறதோ, எல்லாமே நீங்களே செய்கிற மாதிரி நிறைய ஃப்ரீ சோர்ஸுகள் இதுக்குள்ளே வரும். இந்த பிடிஎஃப்குள்ளே, பிஎஸ்டிக்குள்ளே எல்லாம் வரும். ஓகே, அதெல்லாம் ஒரு ஃபோட்டோஷாப்பில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அடுத்து இந்த சாஃப்ட்வேர்ன்றதுக்குள்ளே வந்து இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு இந்த சாஃப்ட்வேர் வந்து ஃபோட்டோஷாப் சாஃப்ட்வேர் ஒன்று தந்திருக்கோம். இது வந்து ஃபோட்டோஷாப்பை வந்து நீங்கள் டெஸ்க்டாப்பில் தூக்கி வச்சாலே காணும். இதை காப்பி பண்ணி டவுன்லோட் பண்ணி உங்களோட ஃபோட்டோஷாப்புக்கு பிசியில் வச்சிங்கன்னா காணும். இன்ஸ்டால் பண்ண தேவையே இல்லை. ஜஸ்ட் டபுள் கிளிக் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணி கொள்ளலாம். அந்த மாதிரி ஒரு சாஃப்ட்வேர். மற்றது இதில் தந்திருக்க இந்த வெப்சைட் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சாஃப்ட்வேர் வேணுமோ அதில் சர்ச் பாக்ஸுக்குள்ளே போயிட்டு அடிச்சுக்கொண்டீங்கன்னா சரி, அதில் சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ணலாம். கீயோடு இருக்கும். ஓகே, அதோட அந்த சாஃப்ட்வேர் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறன்ற விஷயங்களும் அந்த வெப்சைட்டில் இருக்குது. வீடியோவாக தந்திருப்பாங்க.
ஓகே, அதெல்லாம் பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ இவ்வளோ தான் நான் இதில் ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். இந்த கிரிப்டோன்றதையும் காட்டுறேன்னு பாருங்கள். கிரிப்டோவில் வந்து உங்களுக்கு பிடிஎஃபாக தான் நான் தந்திருக்கேன். சரியா? பிடிஎஃப் மீனிங் நிறைய சைடுகள் நீங்கள் ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணுற சைடுகள் நான் அதில் தந்திருக்கேன். இதுக்குள்ளே வந்து நிறைய வீடியோஸ்கள் வந்து கொண்டு இருக்கும். என்ன பிரச்சனைன்னா கிரிப்டோவை பொறுத்த வரைக்கும் நேற்று நடந்தது இன்றைக்கு இருக்குது, இன்றைக்கு அது புதுசாக மாறி இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு கோயின்ட ப்ரைஸ் நேற்று நான் சொல்லியிருப்பேன், அது $60,000 இன்றைக்கு வந்து $70,000 இருக்குது. $100 இருந்து $200 இருக்குது. பட் அதே மாதிரி ஏர்ட்ராப்பும் வந்து இன்றைக்கு இருக்கிறது நாளைக்கு இருக்காது. ஏன்னா நாளைக்கு முடிஞ்சிடும், அடுத்த கிழமை முடிஞ்சிடும். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நோட் காயின்ன்ற ஒரு விஷயம் நடந்தது. நோட் காயின் வந்து ஏர்ட்ராப்பாக போனது. இப்போ அது டிஸ்ட்ரிபியூட் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்து லட்சக்கணக்கில் சில பேர் எடுத்திருக்காங்க. ஓகே, ஸோ நாங்கள் அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டோம். இப்போ அது சம்மந்தமான நிறைய வீடியோஸ்கள் நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம். அதுவெல்லாம் உங்களுக்கு இந்த குள்ளே வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா டேப் பண்ணுறது உங்களோட டெலிகிராமை யூஸ் பண்ணி நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். அநேகமாக நெக்ஸ்ட் மந்த்துக்குள்ளே வந்து பல பேர் வந்து இந்த கிரிப்டோவில் ஏர்ன் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. எங்களை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு எல்லா லிங்க்ஸும் கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணாதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டிக்டாக்ல வந்து வீடியோஸுகள் நாங்கள் ஷேர் பண்ணி கொண்டிருக்கோம். இது சம்மந்தமான கோர்ஸுகள் சம்மந்தமான டீட்டெயில் ஷேர் பண்ணுறோம். உங்களுக்கு அப்படி எங்களோட கோர்ஸில் ஜாயின் பண்ணணும்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு, அதாவது 078 193 64 66 என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். அல்ல காலும் எடுக்கலாம். அல்லது என்னுடைய டயலாக் நம்பருக்கு பர்சனல் நம்பர் 0771699912, 077 16 999 12 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். அதுக்கு வாட்ஸ்அப் இல்லை, கால் மட்டும் டிரெக்டாக நீங்கள் எடுக்கலாம். ஸோ ஏதாவது கொண்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் உங்களுக்கு இந்த நம்பர் காட்டுன்னு பாருங்கள், இந்த இருக்குது. ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் காலோ வாட்ஸ்அப்போ எடுத்துக்கொள்ளுங்க. இந்த கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 50,000 ரூபாய்க்கு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த கோர்ஸை இங்கே நாங்கள் ஸ்ரீலங்காவில் சேல் பண்ணுறோம்டா. பட் 50,000 ரூபாய்க்கு நாங்கள் சேல் பண்ண இயலாது. ஏனெண்டா நாங்கள் வந்து முதல் நோக்கம் வந்து இதில் வந்து அட்லீஸ்ட் ஒரு கொஞ்சம் பேராவது இது பயன்கள் கிடைக்கணும்டா நாங்கள் இது ஒரு 90% டிஸ்கவுண்ட் கொடுப்போம்னு யோசிச்சிருந்தோம் நாங்கள். ஸோ 5,000, அதாவது 50,000 கோர்ஸை 5,000 ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்கலாம்னு இருக்கோம். இப்போதைக்கு மட்டும்தான் இது 5,000. விரைவில் இதில் ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறோம். நாங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவான மெம்பர்ஸுக்கு தான் இந்த 5,000 ரூபாய் கொடுக்க இருக்கிறோம். முதல்ல இணைஞ்சு கொள்கிற ஆட்களுக்கு குறிப்பிட்ட ஆட்களுக்கு 5,000 ரூபாய்க்கு போகும். அதுக்கு பிறகு போக போக கொஞ்சம் கொஞ்சமாக கூடிட்டு போகும். ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு பிறகு இது 50,000 ரூபாய்க்கு தான் நாங்கள் இந்த கோர்ஸை சேல் பண்ணுவோம். அதுக்கு ரீசன் என்னென்னா நாங்கள் இதில் தந்திருக்க கோர்ஸுகளோட டீட்டெயில்கள் எல்லாம் பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு ஒரு கோர்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதால இவ்வளோ கோர்ஸை ஒன்றா படித்து கொள்ளலாம். பட் இதோட வந்து அடிஷ்னலாக சில கோர்ஸுகளுக்கு நாங்கள் பே பண்ணி அதில் என்ன சொல்கிறது வாங்க இருக்கிறோம். தமிழில் தான் வாங்கணும், ஏன்னா இங்கிலீஷில் கொட்டி கிடக்குது. தமிழில் நாங்கள் பிடிச்சி தேடி எடுக்கணும். ஸோ சில விஷயங்கள் நாங்கள் இப்போ இந்தியாவில் சில சில பேரோட கலந்து ஆலோசிச்சு கொண்டிருக்கோம். அதை விரைவில் வந்து அதை பர்ச்சேஸ் பண்ணி அதை வந்து உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக தர இருக்கோம். ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணி கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணாக்களுக்கு அது ஃப்ரீயாக வரும். புதுசாக பர்ச்சேஸ் பண்ணுறாக்களுக்கும் அது அவங்க பர்ச்சேஸ் பண்ணுறதுக்குள்ளேயே ஃப்ரீயாக ஆட் ஆகும். ஸோ ஸோ விரைவில் எங்களோட ஜாயின் பண்ணுறாங்க ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு ஜாயின் பண்ணாக்களுக்கு ஒரு டெலிகிராம் குரூப் ஒன்று வச்சுருக்கோம், ப்ரீமியம் குரூப் ஒன்று. அதுக்குள்ளே ஜாயின் ஆவீங்க. அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு நிறைய ஃப்ரீ சிக்னல்கள், ஃப்ரீ சோர்ஸுகள், அதாவது நீங்கள் எங்கள்கிட்ட உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு 5000 ரூபா கட்டி நீங்கள் இந்த கோர்ஸை வாங்குறீங்கன்னு வைங்க. பட் அந்த ஃப்ரீ குரூப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுவீங்க. அந்த ப்ரீமியம் குரூப்பில் நீங்கள் உங்கள் ஜாயின் பண்ணுறக்குள்ள உங்களுக்கு அதில் பல ஆயிரங்கள் ஃப்ரீயாக கிடைக்க சந்தர்ப்பங்கள் இருக்குது. அது எப்படின்றது அந்த குரூப்புக்குள்ளே இருக்கிறவர்களுக்கு விரைவில் தெரிய வரும். ஏனென்றால் நிறைய சோர்ஸுகள் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. அந்த ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணுறதுக்குரியதுகள் அதுகளெல்லாம் அந்த குரூப்புக்குள்ளே நாங்கள் ஷேர் பண்ணுவோம். கிரிப்டோகள் அதுகளெல்லாம், அடுத்து ட்ரேடிங் கிளாஸுகள், ஃப்ரீ கிளாஸுகள் எல்லாம் அந்த குரூப்பில் இருக்கிற அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். ஸோ மிஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் எங்களுடைய நம்பருக்கு தொலைபேசியில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மேக்ஸிமம் இல்லாட்டி உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜில் அனுப்ப என்றாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 078 193 64 66 என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம். கால் எடுக்கிறண்டாலும் இந்த ரெண்டு நம்பருக்கும் கால் எடுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.